வாங்க வாங்க எல்லாரும் தெம்போன்ற ஒரு கடைக்கு வாங்க. இங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் குறைஞ்ச விலையில வாங்கலாம். அதாவது வந்து என்ன சொல்ற, பீரோ கடையில பொருட்கள் வந்து இங்க விற்கிறாங்க. இரண்டாம் தரமா வித்தாலும் இங்க வந்து தரமான பொருட்கள் இருக்கு. வாங்க உள்ளுக்க போய் பார்க்கலாம். அலுமாரியா இருக்கட்டும், கதிரியா இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான மேசையா இருக்கட்டும், சாப்பாட்டு மேசையா இருக்கட்டும், பிள்ளைகள் படிக்கிற மேசையா இருக்கட்டும், இதுல எல்லா பொருட்களுமே இந்த இடத்துல இருக்குது. நீங்க ஒரே இடத்துல குறைஞ்ச விலையில வாங்கிக் கொள்ளலாம். எல்லா பொருட்களோட விலைகளையும் வந்து உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன் வாங்க. இந்த கதிரை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடையில நீங்க 150 200 யூரோக்கு வாங்குவீங்க. இங்க உங்களுக்கு 50 யூரோக்கே கிடைக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம தரமான கதிரியா இருக்குது. வந்து உங்களுக்கு 50 யூரோக்கே வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சில்லு கதிரை மட்டும் இல்லை, உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லா கதிரையுமே இருக்குது. இந்த கதிரை சாதாரணமா 7-8 யூரோவில இருந்து எல்லா விதமான கதிரையும் இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா மூடி போட்ட பூவல் கிடைக்குது, 1 யூரோக்கு உங்களுக்கு கிடைக்குது. சசி கொம்மியான 20 euro.
Ça, c'est 20 euros. Oui.
இது வந்து உங்களுக்கு 20 யூரோ கிடைக்குது. பிள்ளைகள் படிக்கிறதுக்கு இதுல வந்து வெள்ளை பென்சிலால் எழுதலாம். மற்ற பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மல் இதுல எழுதக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு 20 யூரோ கிடைக்குது. தேவையான பூவல்ல இருந்து வாளி மட்டும் உங்களுக்கு 50 சென்டிமீட்டர் கிடைக்குது. இந்த வீட்டு பெட்ரூம்ல வைக்கக்கூடிய மாதிரி கபர்ட்கள் இருக்கு. வந்து 3 தட்டுள்ள கபர்ட் வந்து உங்களுக்கு 30 யூரோக்கே கிடைக்குது. வந்து அது உங்களுக்கு பூட்டோடைய பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வீட்டுக்கு சோபா செட்டியா பாவிக்கக்கூடிய மரத்துல செஞ்ச ஒரு அலுமாரி இருக்குது. வந்து இது 150 யூரோ. இதுல வந்து தேவையான எல்லா மேசையும் இருக்கு. வந்து இந்த மேசை வந்து உங்களுக்கு 20 யூரோ கிடைக்குது. அதே மாதிரி இந்த பலகை மேசையை பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய லாச்சியலோட இருக்கு. மேக்கப் செட்டுகளுக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு 150 யூரோ கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சேர் வந்து 20 யூரோ. அதோட எல்லா இந்த தாவல் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா 30 யூரோ. இது பிள்ளைகள் படிக்கிறதுக்கு கம்ப்யூட்டர் மேசையா பாவிக்கிறதுக்கு ஒரு தரமான மேசை. அதே மாதிரி 20, 30, 40ன்னு சொல்லி எல்லா விலைக்கும் இருக்குது. சில வீட்டுக்கு வட்ட மேசை தேடி திருவீங்க சாப்பாடு மேசையா பாவிக்கிறதுக்கு. இது வந்து நல்ல ஒரு மேசைகள் இருக்குது. வந்து எல்லாமே பீரோவில் பாவிக்கக்கூடிய தரமான குவாலிட்டியான பொருள். உங்களுக்கு 30 யூரோலேருந்து 40, 50 யூரோன்னு சொல்லி உங்களோட மேசைக்கு இந்த தரத்துக்கும் சைஸுக்கும் ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும். அது மட்டும் இல்லாமல் வேற வேற டிசைன்ல இருக்குது. உங்களோட வீடுகளில் ஒழுங்கமைக்கிறதுக்கு வேற வேற டிசைன் பார்ப்பீங்க, இப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லி. இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீள் வட்டம் இருக்குது, வட்டம் இருக்குது, சதுரம்னு சொல்லி எல்லாமே இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு மேசையா பாவிக்கலாம். 6 பேர் இருக்கிற சாப்பாடு மேசைக்கு ஒரு தரமான மேசை. சொன்னா இந்த கபட்டை பாத்தீங்கன்னாலே வித்தியாசமா இருக்குது. உங்களுக்கு 20 யூரோ கிடைக்குது. பாத்தீங்கன்னா நல்ல கலித்தியாம இருக்குது, நல்ல பலகையில இருக்குது. 20 யூரோ. அதோட இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட கொசினி சாமான்களை அடக்கி வைக்கிற கூடிய ஒரு 2 தட்டுல ஒரு அளவான ஒரு மேசை மாதிரி இருக்குது. நீங்க மேல வந்து ஒரு மேசையா பாவிச்சு கொள்ளலாம், கீழே பொருட்களை அடுக்கி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து 50 யூரோ கிடைக்குது.
இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் உடுப்பு வைக்கிறதுக்கு நிறைய கபர்டுகள் இருக்கு வந்து. இது வந்து சப்பாத்துகள் அடுக்கி வைக்கக்கூடிய மாதிரி ரெக்கா இருக்கு வந்து. அது மட்டும் இல்ல இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது உடுப்பு அடுக்கி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ரூம்களுக்கு. இது வந்து சின்ன சின்ன பொருட்களை நீங்க லொக் பண்ணி வைக்கிறக்குரிய ஒரு லொக்கரா பாவிச்சு கொள்ளலாம். உங்க இதுல மார்க் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை வச்சு கொள்ளலாம். அப்படி எல்லா வகையான சைஸ்லயும் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான சின்ன சைஸ்ல இருக்கு. இது பெட்ரூம்ல கூட பாவிச்சு கொள்ளலாம். அப்படி எல்லாமே குறைஞ்ச விலையில இருக்குது. நீங்க கூடின பொருட்கள் எடுக்கிற பட்சத்துல வெளியே கதைச்சு கொள்ளலாம். இந்த இடத்துக்கு வந்தா மறக்காம எம்ஆர்ன்ற பேரை சொல்லுங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு பொன்புரி ஒன்று கிடைக்கும், ஒரு சிறந்த ஒரு பிரைஸ் தருவாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா எம்ஆர்ன்ற பேரை சொல்லுங்க. ஓகே கைஸ், அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர். நன்றி.